தமிழக முதல்வர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. அதன் பேரில் கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் 80வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியில் எல்லோருக்கும் எல்லாம் திட்டத்தின் கீழ் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு 80வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் பொது சுகாதார குழு தலைவருமான பெ. மாரிச்செல்வன் முன்னிலை வகித்தார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ கலந்து கொண்டு முகாமினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். மேலும் அரசு அதிகாரிகளுடன் கலந்துரையாடினார். இதில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முகாமை பார்வையிட்டு அரசு அதிகாரிகளிடம் முகாம் ஏற்பாடுகள் குறித்து கேட்டறிந்து சிறப்பாக பணிகள் நடைபெற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். பொது சுகாதார குழு தலைவர் பெ. மாரிச்செல்வன் பேசுகையில், எல்லோருக்கும் எல்லாம் திட்டத்தின் கீழ் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் தமிழகம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் 13க்கும் மேற்பட்ட அரசு துறைகள் மற்றும் 43க்கும் மேற்பட்ட அரசு சாரா சேவைகள் பொதுமக்களுக்கு நேரில் வழங்கப்படும் வகையிலும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள், மருத்துவ முகாம்கள் போன்ற பல்வேறு சேவைகள் பொதுமக்களாகிய உங்களுக்கு பல்வேறு சேவைகளை வழங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார். மேலும் உங்களின் மனுக்கள் மீது நடவடிக்கை மேற்கொண்டு உடனடியாக தீர்வு காணப்படும் என்றும் தெரிவித்தார். இம்முகாமில் மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, தெற்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் டாக்டர் மகேந்திரன், மாநகராட்சி துணை ஆணையர் செந்தில்குமரன், உதவி செயற்பொறியாளர் ஹேமலதா, உதவி நகர திட்ட அலுவலர் கோவிந்த் பிரபாகரன், மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன், சுகாதார ஆய்வாளர் தனபாலன், திமுக மாநில தீர்மான குழு இணைச் செயலாளர் பி. நாச்சிமுத்து, கெம்பட்டி பகுதி பொறுப்பாளர் என். ஜே. முருகேசன், வட்டக்கழக செயலாளர்கள் நா. தங்கவேல், டவுன் பா. ஆனந்த் மற்றும் கேசவன், இளைஞர் தினேஷ், கராத்தே ராஜேஷ், வானவன் மணி, சரவணன், முகாம் குழு உறுப்பினர்கள், BLA, BDC, PTA, BLC booth committee நிர்வாகிகள், மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.